சற்று முன் வெளியான செய்தி, மக்களே உசார். அடுத்த 12 மணி நேரத்தில் வலுப்பெறுகிறது புயல். புதிய புயல் சின்னத்தினால் பல மாவட்டங்களுக்கு நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, அரையாண்டு தேர்வுகளை ஒத்திவைப்பு செய்துள்ளது மாவட்ட ஆட்சியர்கள். ஸோ இதனை பற்றியான முழு விவரத்தை இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா கனமழை எச்சரிக்கை மற்றும் முக்கிய செய்திகளை நம்மளோட சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. ஓகே, வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் அடுத்த 12 மணி நேரத்தில் புயல் உருவாகக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் சற்று முன் தெரிவித்துள்ளனர். நேற்று தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று டிசம்பர் 20ஆம் தேதி மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவுகிறது. இது அடுத்த 12 மணி நேரத்தில் வடக்கு திசையில் நகர்ந்து மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். அதன் பிறகு இது அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா 24 மணி நேரத்தில் வடக்கு வடகிழக்கு திசையில் நகரக்கூடும். 20ஆம் தேதியை பொறுத்தளவுக்கு தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகாலை வேளையில் ஓரிரு இடங்களில் லேசான பனிமூட்டத்துடன் காணப்படும். டிசம்பர் 21 நாளைய தேதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாளை முதல் டிசம்பர் 26 வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தளவுக்கு வானிலை அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்யக்கூடும். அதிகாலை வேளையில் ஒரு சில பகுதிகளில் லேசான பனிமூட்டம் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை 30 டிகிரி முதல் 31 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 24 டிகிரி செல்சியஸ் மற்றும் 25 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தளவுக்கு வட தமிழக கடலோர சூறாவளி பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிலான 60 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். இதனால் வந்து மீனவர்கள் ஆழ்கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை.